தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம் டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் பதினைந்து வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் வாகனம் ஓட்டினால் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் குறித்தும் இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மத்திய அரசு டிரைவிங் லைசன்ஸில் மீண்டும் சில மாற்றங்களை கொண்டுள்ளது. இந்த விதிமுறைகள் ஜூன் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வர உள்ளது. இந்தியா முழுவதும் வாகன போக்குவரத்து மிகவும் அதிகமாகிவிட்டதால் நாளுக்கு நாள் விபத்துகளும் அதிகமாகி கொண்டே வருகிறது. இதன் காரணமாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், இந்தியாவில் வாகனம் ஓட்ட வேண்டுமென்றால் பதினெட்டு வயது முடிவடைந்திருக்க வேண்டும். பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் வாகன உரிமம் பெற்ற பின்தான் வாகனத்தை இயக்க வேண்டும். தற்போது பதினெட்டு வயது நிறைவு பெறாத சிறுவர்கள் வாகனம் ஓட்டுவது அதிகரித்து வருகிறது. சில பெற்றோர்கள் பெருமைக்காக ஓட்டுநர் உரிமம் பெற தகுதியில்லாத வயதில் தங்களது குழந்தைகளிடம் இருசக்கர வாகனத்தை கொடுத்து ஓட்ட விடுகிறார்கள். இன்னும் சில வசதி படைத்த பெற்றோர்கள் சொகுசு வாகனங்களை வாங்கி கொடுத்து விடுவதால் அதன் பின்விளைவுகளை பற்றி யோசிக்காமல் இருக்கிறார்கள். மத்திய அரசு வெளியிட்ட சட்டத்தை பின்பற்றி தமிழ்நாடு போக்குவரத்து துறை டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் எல்எல்ஆர் பெறாமல் பதினெட்டு வயதுக்கு கீழ் வாகனங்களை ஓட்டும் சிறுவர்களின் பெற்றோர் அல்லது பாதுகாவலருக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அபராதமும் மூன்று ஆண்டு சிறை தண்டனையும் விதிக்கப்படும் என அறிவித்திருக்கிறது. மேலும் சிறுவர்கள் ஓட்டிய வாகனத்தின் ஆர்சி புக் குறைந்தது பனிரெண்டு மாதங்களுக்கு ரத்து செய்யப்படும். ஆர்சி புக் ரத்து செய்யப்பட்ட வாகனத்தை மீண்டும் இயக்கி காவல்துறையிடம் மாட்டிக்கொண்டால் உங்களது வாகனம் பறிமுதல் செய்வதோடு உங்களது மீது வழக்கு பதிவும் செய்யப்படும். மேலும் பதினெட்டு வயது நிறைவு பெறாத வாகனம் ஓட்டிய சிறுவர்களின் இருபத்தி ஐந்து வயது வரை ஓட்டுநர் உரிமம் பெற இயலாது என்றும் அறிவித்தது. இந்த சட்டம் இன்று வரை முறையாக அமல்படுத்தப்படாத நிலையில் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் ஒன்றாம் தேதி முதல் இச்சட்டம் அமலுக்கு வர உள்ள நிலையில் பதினெட்டு வயது நிறைவு பெறாத சிறுவர்களிடம் வாகனத்தை இயக்க பெற்றோர்கள் அல்லது பாதுகாவலர்கள் அனுமதிக்க வேண்டாம். யூடியூபில் பிரபலமான டிடிஎஃப் வாசன் பைக் சாகசத்தில் ஈடுபட்டு அவரது டிரைவிங் லைசன்ஸ் பத்து வருடத்திற்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அதனால் பெற்றோர்கள் அல்லது பாதுகாவலர்கள் சிறுவர்களை வாகனத்தை இயக்க அனுமதிக்க கூடாது. சட்டம் மிகவும் கடுமையாக உள்ளதால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பதினெட்டு வயது பூர்த்தியடைந்த நபர்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் எடுப்பதற்கு இனி ஆர்டிஓ அலுவலகத்தில் வாகனத்தை இயக்கி காட்ட அவசியமில்லை. அதற்கு பதிலாக அரசு அங்கீகாரம் பெற்ற டிரைவிங் ஸ்கூலில் நீங்கள் அப்ளை பண்ணி டிரைவிங் லைசன்ஸ் வாங்கிக்கலாம். இந்த நடைமுறையும் ஜூன் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வர உள்ளது. டிரைவிங் லைசன்ஸ் பெற்று தருவதற்கு முழு தனியார் ஓட்டுநர் பயிற்சி பள்ளியே உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.